உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
மத்திய பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கு, குறிப்பாக மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைப்பாடு இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு அச்சம் தருவதே அங்கே இருக்கக்கூடிய கல்லூரியிலே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த தொல்லையை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த பேராசிரியர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கல்வி அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அந்த மாணவிகளை மிரட்டக்கூடியது, அது மட்டுமல்ல தங்களுடைய சுய தேவைகளை நிவர்த்தி செய்து கொள்வது போன்று பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் இன்றைய தினம் வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றன. பெயர் சொல்ல முடியாத அந்த பெண்கள், வெளியிலே சொல்வதற்கு சொல்ல முடியாத நிலையில் இருக்கக்கூடிய அந்த மாணவிகள் தங்களுடைய கருத்துக்களை வலைதளத்திலே வெளியிட்டிருக்கின்றார்கள். அதன் காரணமாக புதுவையிலேயும் காரைக்கால் பகுதியிலேயும் இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக காரைக்கால் பகுதியிலே அந்த குற்றச்சாட்டு வந்ததன் காரணமாக அங்கிருக்கக்கூடிய இந்திய தேசிய காங்கிரசுடைய தலைவர் மதிப்புக்குரிய கமலக்கண்ணன் அவர்களும் அதே போல இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். அதன் மீது விசாரணை நடத்த வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். இதற்கு நடுவிலே இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக புதுவை பல்கலைக்கழக வளாகத்திலே இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் ஒன்றாக இணைந்து அந்த துணைவேந்தர் உடைய அலுவலகத்திலே தன்னுடைய போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் அந்த துணைவேந்தருடைய அலுவலகத்திலே போராட்டம் நடத்துகின்ற நேரத்திலே அவர்கள் சரியான பதில் தராமல் இருக்கின்ற காரணத்தினாலே உள்ளிருப்பு போராட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் அதற்கு உண்டான விடைகள் கிடைத்ததா என்று சொன்னால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் மிக வேதனையானது. அதற்கும் மேலாக இருக்கக்கூடிய வேதனை என்னவென்று சொன்னால், அமைதியான முறையிலே போராட்டம் நடத்திய அந்த மாணவ சமுதாயத்தை காவல்துறையை வைத்து கடுமையாக தாக்கியிருக்கின்றார்கள். மிக மோசமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பாலியல் சீண்டலை நடத்திய அந்த ஆசிரியர்கள் மீது இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே நேரத்தில் அந்த போராட்டம் நடத்திய அந்த மாணவர்கள் மீது ஏறக்குறைய இருபத்தி நான்கு பேர்,
ஆறு பெண்கள்.
ஆறு பெண்கள் உட்பட இருபத்தி நான்கு பேர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவர்கள் தந்த அந்த குற்றச்சாட்டின் மீது, குற்றம் இழைத்தவர்கள் மீது இதுவரை வழக்குகள் பதிவு செய்யவில்லை. இதுதான் மிக மோசமான நிகழ்வு என்று சொல்ல வேண்டும். அவர்கள் மீது முதலிலே குற்றப்பத்திரிகை, அதாவது எஃப்ஐஆர் என்று சொல்லக்கூடிய அந்த வழக்கினை பதிவு செய்து இந்த அரசாங்கம் அவர்கள் மீது விசாரணை, குற்ற அதாவது கிரிமினல் முறையிலே அவர்கள் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதுதான் முதல் கோரிக்கை என்று சொல்ல வேண்டும். அந்த கோரிக்கையை வலியுறுத்தித்தான் இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். அந்த அந்த மகளிர் கா காவல்துறையின் மூலமாக அந்த விசாரணை முழுமையாக நடத்தப்பட வேண்டும். அந்த விசாரணையானது மகளிருடைய விமன் போலீஸ் என்று சொல்லக்கூடிய உயர் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தலைமையிலே தனிப்பட்ட முறையில நடத்தப்பட வேண்டும். இதுதான் முக்கியமான கோரிக்கை என்று சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக வேண்டுமென்றே அந்த மாணவர்கள் மீது அமைதியாக நடந்த போராட்டத்திற்காக அவர்கள் அமர்ந்திருந்த நேரத்தில் தடியடி பிரயோகம் செய்து அவர்கள் மீது வழக்குகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். அவர்கள் மீது எந்த விதமான குற்றமும் கிடையாது. ஆனால் கடுமையான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். இதே நேரத்தில் அந்த பல்கலைக்கழக நிர்வாகம் என்ன கூறுகின்றது சொன்னால், இது பல்கலைக்கழக வளாகத்திலே நடந்த காரணத்தினாலே நாங்கள் அது வழக்கு பதிவு செய்வதற்கு நாங்கள் அழைக்கவில்லை என்று கூறுகின்றார்கள். அவர்கள் அழைத்தாலும் அழைக்கவில்லை என்று சொன்னாலும் காவல்துறையானது அந்த குற்றத்தை செய்தவர்கள், அந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் மீது குற்றப்பத்திரிகை உடனடியாக பதிவு செய்ய வேண்டும். அவர்கள் வழக்கு தொடுத்து அந்த முழுமையான விசாரணை செய்ய வேண்டும். எங்களுடைய இந்தியா கூட்டணி சார்பாக பல்கலைக்கழகத்தின் வளாகத்தில் எதிரிலே இருக்கக்கூடிய வளாகத்தில் எங்களுடைய போராட்டத்தை நடத்திருக்கின்றோம். ஏனென்றால் இந்த மாணவ சமுதாயத்திற்கு நாங்கள் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். குறிப்பாக மத்திய பல்கலைக்கழகத்திலே படிக்கக்கூடிய மாணவிகள், மாணவர்கள் இந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் அல்ல, பல்வேறு மாநிலங்களிலிருந்து வருக வந்திருக்கக்கூடிய மாணவர்கள். அவருடைய பெற்றோர்கள் இந்த பல்கலைக்கழகத்தை நம்பித்தான் அந்த குழந்தைகளை அனுப்பியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த அந்த நம்பிக்கைக்கு ஊறு விளைக்கின்ற விதமாக இந்த இடம் பல்கலைக்கழக நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடை எடுத்திருக்கின்றார்கள். அதை வன்மையாக கண்டித்து இந்தியா கூட்டணியானது தனது முழுமையான போராட்டத்தை இருபத்தி மூன்றாம் தேதி பல்கலைக்கழக வளாகத்தில் நடத்தும்.